அனைவருக்கும் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக வாழ்த்துக்கள். ஜனவரி 23, 24, 25, 26 தேதிகளில் S என்ற நபர் மூலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் அனுபவித்த இழப்புகள் அநீதி அல்ல. இவ்வளவு காலமாக நீங்கள் அதை அமைதியாக சகித்துக் கொண்டீர்கள். யாரிடமும் சொல்லாமல் உங்கள் இதயத்தில் மறைத்து வைத்திருந்தீர்கள். ஆனால் இப்போது அந்த மௌனம் முடிவுக்கு வருகிறது. துர்காதேவி உங்கள் சிரமங்களை கவனித்தார். அவர் உங்கள் கண்ணீரைக் கண்டார். அவர் உங்கள் பொறுமையை சோதித்தார். இப்போது அவர் அந்த சோதனைக்கான முடிவுகளை தரப்போகிறார். இந்த வீடியோ மில்லியன் கணக்கான மக்களிடையே உங்கள் கவனத்திற்கு வந்திருப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. துலாம் ராசிக்காரர்களே, கஷ்டங்கள் முடிவதற்கு முன்பு துர்கா தேவி அனுப்பும் 6 சக்தி வாய்ந்த அறிகுறிகள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் தோன்றப் போகின்றன. மேலும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் ஓம் துர்காயை நமஹ என்று கருத்து தெரிவிக்கவும். வீடியோவை ஒரு சிறிய லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ இந்த ராசியின் இன்னும் சிலரை சென்றடையும். மேலும் இது எங்களுக்கு ஒரு சிறிய உந்துதலாகவும் இருக்கும். இந்த 4 நாட்கள், அதாவது ஜனவரி 23, 24, 25, 26, 2026 உங்கள் ஜாதகம் மாறும் நாட்கள். ஒரு எழுத்து, ஒரு நபர், ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப்போகிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டால் இறுதி வரை தனியாக பாருங்கள். ஏனென்றால் உங்கள் கதவை தட்டப் போகும் அந்த பெரிய அதிர்ஷ்டம் இந்த வீடியோவிலேயே உள்ளது. துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஏன் இவ்வளவு காலமாக நின்றுவிட்டது? துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியிலிருந்து மிகவும் அமைதியானதாக தெரிகிறது. ஆனால் உள்ளே எப்போதும் ஒரு கொந்தளிப்பு இருக்கும். நீங்கள் யாரிடம் பேசினாலும், நீங்கள் எங்கிருந்தாலும் அதே கேள்வி உங்கள் மனதில் தொடர்ந்து வருகிறது. நான் எந்த தவறும் செய்யவில்லை என்றாலும் எனக்கு இது ஏன் நடக்கிறது? நீங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கு நல்லது செய்ய விரும்பினீர்கள். நீங்கள் யாரையும் ஏமாற்றியதில்லை. நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. ஆனால் அது உங்கள் பலவீனமாகிவிட்டது. பலர் உங்கள் நன்மையை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டுள்ளனர். அவர்கள் உங்கள் மௌனத்தை உங்கள் தோல்வியாக கருதியுள்ளனர். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகுவின் செல்வாக்கு ஒரு கட்டத்தில் அதிகமாக செயல்படுகிறது. பின்னர் வாழ்க்கை முன்னேறாது. மிகவும் கடினமாகச் செய்த வேலை கடைசி நேரத்தில் நின்றுவிடுகிறது. பணம் கைக்கு வந்தவுடன் சில செலவுகள் ஏற்படுகின்றன. உங்கள் உறவு வலுவடைகிறது என்று நீங்கள் நினைக்கும் போது தேவையற்ற தூரம் ஏற்படுகிறது.
இது உங்கள் தவறு அல்ல, இது உங்கள் கர்ம சுழற்சியில் ஏற்படும் தாமதம். கடவுள் சிலரை உடனடியாக மேலே அழைத்துச் செல்கிறார். சிலருக்கு அவர்கள் முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட பின்னரே நல்ல அதிர்ஷ்டம் வழங்கப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் இரண்டாவது வகை. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட ஒவ்வொரு வலியும் உங்களை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக உள்ளே இருக்கும் உண்மையான சக்தியை வெளிக்கொணர்வதற்காக. நீங்கள் தோற்கடிக்கப்பட்டதாக உணர்ந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் உண்மையில் நீங்கள் வளர எடுத்துள்ள ஒரு படியாகும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது தெரியும் மௌனம் புயலுக்கு முந்தைய மௌனம் போன்றது. இது நிரந்தரமானது அல்ல, மாற்றத்திற்கு முந்தைய இடைநிறுத்தம் இது. சிரமங்கள் முடிவதற்கு முந்தைய கடைசி சோதனை. ஒருவருக்கு ஒரு பெரிய பரிசை வழங்க உங்களுக்கு மனம் இருக்கிறதா இல்லையா என்பதை கடவுள் சோதிக்கிறார். துலாம் ராசிக்காரர்கள் இப்போது அதே சோதனையை கடந்து செல்கிறார்கள். இந்த கட்டத்தில் தேவையற்ற மன அழுத்தம் அதிகரிக்கிறது. சிறிய விஷயங்கள் கூட உங்களுக்கு மிகவும் கனமாகத் தெரிகிறது. நீங்கள் யாரிடமாவது உங்கள் வலியைச் சொல்லும்போது அவர்கள் புரிந்து கொள்ளாதது போல் உணர்கிறார்கள். இது கடைசி சோதனை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இதில் தேர்ச்சி பெற்றவுடன் மீண்டும் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நேரத்தில் கடவுள் உங்கள் பொறுமையை சோதிக்கிறார், உங்கள் நம்பிக்கையை சோதிக்கிறார். நீங்கள் இன்னும் நன்மையை விட்டுவிடவில்லையா அல்லது உலகத்தைப் போல ஆகிவிட்டீர்களா என்று அவர் பார்க்கிறார். பலர் இங்கே தோற்றுப் போகிறார்கள். அவர்கள் கோபத்தில் தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். அவர்கள் தேவையற்ற வார்த்தைகளைச் சொல்கிறார்கள். அவர்கள் தேவையற்றவர்களை நம்புகிறார்கள். துலாம் ராசிக்காரர்களும் இந்த கட்டத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அவர்கள் அதிகமாக பேசக்கூடாது. அவர்கள் உங்கள் திட்டத்தை எல்லோரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் வாழ்க்கை திரும்புவதற்கு முன் இந்த இறுதி சோதனை கடைசி தடையாகும். துர்காதேவி உங்கள் மீது கருணை காட்டியதற்கான முதல் அறிகுறி என்னவென்றால், துலாம் ராசிக்காரர்களுக்கு துர்காதேவியுடன் ஒரு சிறப்பு தொடர்பு உள்ளது. ஏனென்றால் நீங்கள் அநீதியை பொறுத்து கொள்ள முடியாது. தாய் தேவி கூட அநீதியை பொறுத்து கொள்ள மாட்டார். சமீபத்தில் எந்த காரணமும் இல்லாமல் அன்னை தேவியின் பெயர் உங்கள் நினைவுக்கு வருவதை நீங்கள் கவனித்தீர்களா? நீங்கள் ஒரு விளக்கைக் காணும்போது, கோயில் மணியின் சத்தத்தை கேட்கும்போது உங்கள் கண்கள் ஈரமாகின்றன. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது துர்கா தேவி உங்கள் துன்பத்தை கவனித்ததற்கான அறிகுறி. நீங்கள் கேட்காவிட்டாலும் அன்னை தேவி உங்கள் கண்ணீரைக் கண்டிருக்கிறார். நீங்கள் கடவுளிடம் கோபமாக இருந்தாலும் அன்னை தேவி உங்களை விட்டு வெளியேறவில்லை. இப்போது அவள் உங்கள் வாழ்க்கையில் தலையிடத் தொடங்கியுள்ளாள். உங்களுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் அஞ்சியவர்கள் உங்களை விட்டு விலகிவிடுவார்கள். நீங்கள் நம்பியிருந்தவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். இவை இழப்புகள் அல்ல, இவை சுத்திகரிப்பு செயல்முறைகள். இரண்டாவது அறிகுறி தூக்கத்தின் போது மனதில் ஏற்படும் மாற்றங்கள். துலாம் ராசிக்காரர்கள் இப்போது தூக்கத்தில் மாற்றங்களை அனுபவிப்பார்கள்.
சில இரவில் தூங்க முடியாது, ஆனால் சில இரவுகளில் ஆழ்ந்த தூக்கத்தின் போது எடை குறைந்துவிட்டதாக உணர்கிறீர்கள். சிலருக்கு உங்கள் தாய் உங்கள் கனவில் தோன்றாவிட்டாலும் நீங்கள் ஒரு ஒளி, அமைதி மற்றும் பாதுகாப்பு உணர்வை காண்கிறீர்கள். இது கர்ம விடுதலையின் நிலை. பழைய வாழ்க்கையின் பிணைப்புகள் இப்போது உடைந்து வருகின்றன. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தியாகங்களை இப்போது நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். நீங்கள் ஏன் அவற்றை செய்தீர்கள் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த கட்டத்தில நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீர்கள். அது தவறல்ல, உங்கள் ஆன்மாவுக்கு ஓய்வு தேவை. கடவுள் உங்களை உள்ளிருந்து பலப்படுத்துகிறார். மேலும் மூன்றாவது அறிகுறி என்னவென்றால், எந்த காரணமும் இல்லாமல் கண்ணீர் தோன்றும், மனம் இலகுவாகிறது. இந்த கட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்ணீர் மிகவும் புனிதமானது. கண்ணீர் ஒரு திரைப்படத்தை பார்ப்பதால் அல்ல, ஆனால் எதையாவது கேட்பதால் வருகிறது. அவை வலியின் கண்ணீர் அல்ல, அவை எடை இழப்பின் கண்ணீர், அவை ஆன்மா சுத்திகரிக்கப்படுவதற்கான அறிகுறியாகும். பல ஆண்டுகளாக நீங்கள் விழுங்கிய வார்த்தைகள், நீங்கள் மறைத்து வைத்திருந்த வலி இப்போது வெளிவருகின்றன. இந்த கண்ணீருக்கு பிறகு ஒரு விசித்திரமான லேசான தன்மை வருகிறது. மனம் அமைதியாகிறது. இது துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டமாகும். இங்கிருந்து அதிர்ஷ்டம் மெதுவாக உங்கள் பக்கம் திரும்பும். இதுவரை நீங்கள் எவ்வளவு சகித்திருக்கிறீர்கள் என்பதை கடவுள் பார்த்திருக்கிறார். உங்கள் பொறுமைக்கு பலன் அளிக்க வேண்டிய நேரம் இது. நான்காவது ராசி, காரணமே இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்பவர்கள். இந்த கட்டத்தில் துலாம் ராசியின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கிறது. உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று நீங்கள் நினைத்த சிலர் மெதுவாக உங்களிடமிருந்து விலகிச் செல்வார்கள். அவர்கள் பேசுவதை நிறுத்திவிடுவார்கள், தொலைபேசி அழைப்புகள் குறையும். நீங்கள் பேசும்போது கூட அவர்களின் பதில் மாறிவிட்டதாக தோன்றும். இதனால் நீங்கள் வேதனைப்படுவீர்கள். நான் என்ன தவறு செய்தேன் என்று உங்கள் மனம் உங்களிடம் கேட்கும். ஆனால் உண்மையைச் சொல்லப்போனால் அது உங்கள் தவறு அல்ல, அது கடவுளின் தலையீடு. கடவுள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க பழைய கதாபாத்திரங்களை அகற்ற வேண்டும். அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் நம் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் கெட்டவர்களாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் அவர்களின் சக்தி நம் இலக்கை அடைய போதுமானதாக இல்லை. துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் அனைவரையும் சேர்க்க விரும்புகிறார்கள். ஆனால் இந்த கட்டத்தில் அனைவரையும் உங்களுடன் அழைத்துச் செல்ல முடியாது. விலகிச் செல்பவர்களை தடுக்க முயற்சிக்காதீர்கள். இது கடவுள் உங்களுக்காகச் செய்யும் சுத்திகரிப்பு. இந்த ராசியை நீங்கள் புரிந்து கொள்ளும் நாளில் உங்கள் வலி பாதியாக குறையும். ஐந்தாவது ராசி S என்ற எழுத்தின் பின்னால் உள்ள ரகசியம்.
துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இப்போது ஒரு எழுத்து மீண்டும் மீண்டும் தோன்றும். அது S என்ற எழுத்து. இந்த எழுத்தைக் கொண்ட பெயர் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானதாக மாறப்போகிறது. அந்த நபர் உங்களுக்கு உதவலாம் அல்லது உண்மையை உங்களுக்கு வெளிப்படுத்தலாம். சில சந்தர்ப்பங்களில் S என்ற எழுத்தைக் கொண்ட நபர் நீங்கள் நம்பும் ஒருவராகவோ அல்லது நீங்கள் எப்போதும் அக்கறை கொண்ட ஒருவராகவோ இருக்கலாம். இந்த கடிதம் கடவுளிடமிருந்து வந்த ஒரு அடையாளம். அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அந்த நபரின் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். அந்த நபரின் செயல்களை கவனியுங்கள். ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்தில் ஒரு முக்கிய முடிவு இந்த கடிதத்தை சுற்றி வரப்போகிறது. இந்த கட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் மிக விரைவாக நம்பக்கூடாது. ஆனால் அவர்கள் அதை முழுமையாக நிராகரிக்கக்கூடாது. காலம் அந்த நபரின் தன்மையை தெளிவாக காண்பிக்கும். ஆறாவது ராசி என்னவென்றால், உத்தம நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த வீடியோ மில்லியன் கணக்கான மக்களிடையே உங்களிடம் வந்துள்ளது. அதுதான் கடவுளின் அழைப்பு. நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையில் இருக்கிறீர்கள். அதனால்தான் இந்த தகவல் உங்களுக்கு வந்துள்ளது. பலர் இதை பார்க்கிறார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. சிலர் அதை புரிந்து கொள்கிறார்கள், ஆனால் நம்புவதில்லை. இந்த கட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வார்த்தைகளை ஆழமாக உணருவார்கள். இது உங்கள் மனதில் உண்மை என்று நீங்கள் உணர்ந்தால் அது உங்கள் உள் ஏற்றுக்கொள்ளல். இந்த ராசியை புரிந்து கொண்டு உங்கள் நடத்தையில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துவது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஜனவரி 23ஆம் தேதி மனமாற்றத்திற்கான நாள். இன்று துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சிந்தனை உங்களுக்கு வரும். நீண்ட காலமாக உங்கள் மனதில் இருந்து வரும் ஒரு சந்தேகத்திற்கு பதில் கிடைக்கும். யாரை நம்புவது, யாரிடமிருந்து விலகியிருப்பது என்பதில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவு சிறியதாகத் தோன்றினாலும் அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் அமைதியாக இருந்தால் அது உங்களுக்கு நல்லது. அதாவது தேவையற்ற வார்த்தைகளையும் தேவையற்ற விவாதங்களையும் ஒதுக்கி வைக்கவும். கடவுள் உங்கள் எண்ணங்கள் மூலம் உங்களை வழிநடத்துகிறார். ஜனவரி 24ஆம் தேதி நிதி இயக்கம் தொடங்கும் நாள். இன்று முதல் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிதி இயக்கம் தொடங்கும். நீண்ட காலமாக முடங்கிப் போன பணம் அல்லது நீங்கள் காத்திருந்த ஒரு வாய்ப்பு ஒரு சிறிய அடையாளமாக தோன்றும். அது உடனடியாக பெரிய தொகையாக இருக்காது. ஆனால் அது கடவுள் கொடுத்த பச்சை சமிக்ஞை. இன்று நீங்கள் பணத்துடன் அவசரப்படக்கூடாது. யாராவது முதலீடுகள், கடன்கள் போன்ற பெரிய வாக்குறுதிகளை அளித்தால் கவனமாக சிந்தியுங்கள். ஒரு சிறிய வாய்ப்பை புறக்கணிக்கவும். அதை செய்யாதே. நாளை அதுதான் பெரிய கதவாக இருக்கலாம். உன் கடின உழைப்பு இன்றிலிருந்து பலனளிக்கத் தொடங்கும். ஜனவரி 25ஆம் தேதி உன் உண்மையான இயல்பு வெளிப்படும் நாள். இன்று துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். ஏனென்றால் இன்று முகமூடிகள் அவிழ்ந்துவிடும். நீண்ட காலமாக உன்னுடன் நெருக்கமாக இருந்த ஒருவரின் அல்லது உனக்கு அன்பு காட்டிய ஒருவரின் அல்லது உனக்கு உதவி செய்வதாகச் சொன்ன ஒருவரின் உண்மையான நோக்கங்களை நீ புரிந்து கொள்வாய். அது ஒரு வார்த்தை, ஒரு நடத்தை அல்லது ஒரு சம்பவத்தின் மூலம் இருக்கலாம். முதலில் நீ வேதனைப்படுவாய். ஏனென்றால் நீ நம்பிய நபர் உன் எதிர்பார்ப்புகளிலிருந்து வேறுபட்டவர். ஆனால் நினைவில் கொள், இந்த உண்மை வெளிப்படுவது உன் இழப்பு அல்ல, அது உன் இரட்சிப்பு. நீ இவ்வளவு காலமாக தவறான நபரை நம்பியதால் உன் வாழ்க்கையை தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். இப்போது கடவுள் அந்த தாமதத்திற்கான கதவை திறக்கிறார். இன்றுக்கு யாருடனும் சண்டையிடாதே, யாரையும் எதிர்கொள்ளாதே, அமைதியாக கவனி. ஏனென்றால் உண்மை வார்த்தைகளால் அல்ல, நடத்தையால் வெளிப்படும். இன்றைக்கு பிறகு நீ யாரை நம்ப வேண்டும் என்பது தெளிவாகிவிடும். ஜனவரி 26ஆம் தேதி அதிர்ஷ்ட கதவு திறக்கும் நாள். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இன்று மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். வெளியிலிருந்து பார்க்கும்போது இது ஒரு சாதாரண நாள். ஆனால் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் தொடங்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுவது போல் இருக்காது. அது ஒரு நபரின் வடிவத்திலோ அல்லது தொலைபேசி அழைப்பிலோ அல்லது நீங்கள் பெறும் தகவலிலோ வரலாம். முதலில் நீங்கள் அதை ஒரு சிறிய விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுவே உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதற்கான முக்கிய காரணமாக இருக்கும். இன்று நீங்கள் பயப்படவோ அல்லது சந்தேகப்படவோ கூடாது. கடவுள் உங்களுக்கு வழங்கும் வாய்ப்பு ஒருபோதும் பயத்துடன் வராது, அது உங்களுக்கு தைரியத்தை தருகிறது. இன்று வரும் வாய்ப்பை நிராகரிக்காதீர்கள், ஆனால் முழுமையாக தாவாதீர்கள். அமைதியாக சிந்தித்து அடியெடுத்து வைக்கவும். இன்று முதல் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக உங்களை பின்தொடரத் தொடங்கும். வேலை, வணிகம், கல்வி மாற்றங்களின் கட்டம். துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக ஒரே நிலையில் சிக்கித் தவிப்பது போல் தெரிகிறது. வேலையில் மரியாதை இருக்கிறதா, ஆனால் திருப்தி இல்லை. கடின உழைப்பு இருக்கிறது, ஆனால் வியாபாரத்தில் லாபம் இல்லை. புத்திசாலித்தனம் இருக்கிறது, ஆனால் கல்வியில் வாய்ப்பு இல்லை. இப்போது இந்த கட்டம் முடிவடைகிறது. இந்த காலகட்டத்தில் பழைய யோசனைக்கு ஒரு புதிய யோசனை அல்லது புதிய பாதை கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றத்திற்கான பரிந்துரைகள் கிடைக்கும். சிலருக்கு கூடுதல் வருமான வழி திறக்கும். இது ஒரே நேரத்தில் பெரிய வெற்றி அல்ல, இது நிலையான வளர்ச்சிக்கான முதல் படியாகும். இந்த நேரத்தில் உங்கள் திறமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்கள் சக்தி நீங்கள் நினைப்பதை விட பெரியது. கடவுள் இப்போது உங்களுக்கு சரியான தளத்தை வழங்குகிறார். குடும்ப உறவுகள். துலாம் ராசியின் இதயம் குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக உள்ளது. ஆனால் ஒரே குடும்பத்தில் நீங்கள் நிறைய காயமடைந்துள்ளீர்கள். நீங்கள் பேசாவிட்டாலும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இப்போது நிலைமை மாறி வருகிறது. குடும்பத்தில் புரிந்து கொள்ளும் மனம் அதிகரித்து வருகிறது. வார்த்தைகளின் தீவிரம் குறைந்து வருகிறது. சிலர் தாமதமாகிவிட்டாலும் உங்கள் மதிப்பை உணர்கிறார்கள். இந்த கட்டத்தில் பழைய விஷயங்களை தோண்டி எடுத்து முன்னோக்கி பார்க்காதீர்கள். நீங்கள் வாதங்களில் வெற்றி பெறும்போது அல்ல, நீங்கள் விட்டு கொடுக்கும்போது அமைதி வரும். துலாம் ராசிக்காரர்கள் இப்போது இதை முழுமையாக புரிந்து கொள்கிறார்கள். ஆரோக்கியம், மனம், ஆன்மா சமநிலை திரும்புகிறது. உங்கள் உடல் இவ்வளவு காலமாக உங்கள் வலியை அமைதியாக சுமந்து வருகிறது. சோர்வு, தூக்கமின்மை, தலைவலி, கனமான மனம், இவை அனைத்தும் ஆன்மாவின் சோர்வின் அறிகுறிகள். இப்போது இந்த நிலைமை மாறும். நீங்கள் மெதுவாக உங்கள் மீது கவனம் செலுத்தத் தொடங்குவீர்கள். எது அவசியம், எது தேவையில்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உணவு, தூக்கம், எண்ணங்கள் இந்த மூன்றும் சமநிலைக்கு வரும். இந்த கட்டத்தில் நீங்கள் உங்கள் இதயத்தை கேட்க வேண்டும். மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்காக உங்கள் ஆரோக்கியத்தை தியாகம் செய்யாதீர்கள். கடவுள் உங்களை மீண்டும் பயிற்றுவிக்கிறார். ஏனென்றால் வரும் நாட்களில் உங்களுக்கு வழங்கப்படும் பொறுப்புகளுக்கு உங்களுக்கு ஒரு வலுவான மனம் தேவை. இந்த 4 நாட்கள் துலாம் ராசிக்காரர்கள் பின்பற்ற வேண்டிய சடங்குகள். இந்த 4 நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சாதாரண நாட்கள் அல்ல. அவர்களின் கர்மாவின் பலன்கள் மாறும் நாட்கள் இவை. இந்த நேரத்தில் ஒரு சிறிய சடங்கு கூட பெரிய பலன்களை தரும். நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் முதலில் யாருடைய முகத்தை பார்க்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். கோபக்காரரை பார்ப்பதற்கு பதிலாக அமைதியான நபரை பார்ப்பது நல்லது. வீட்டில் வேலைக்கு ஏற்றும்போது உங்கள் மனதில் ஆசைகளை செய்யாதீர்கள். முதலில் நன்றியை தெரிவிக்க வேண்டும். இவ்வளவு தூரம் பிழைத்து விட்டேன், இவ்வளவு தூரம் வந்துவிட்டீர்கள் என்று உங்கள் மனதில் சொன்னால் அது ஒரு பெரிய பூஜை. இந்த 4 நாட்களில தேவையற்ற வார்த்தைகளை குறைக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளால் துலாம் ராசிக்காரர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்போது மௌனம் உங்களுக்கு ஒரு கேடயமாக செயல்படுகிறது. இந்த நாட்களில் யாராவது உதவி கேட்டால் முடிந்தவரை அதை செய்யுங்கள். பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள். இந்த நேரத்தில் கடவுள் உங்கள் நடத்தையை பார்த்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் ஏன் தாமதமாக பலன்களை தருகிறார்? இந்த கேள்வி துலாம் ராசிக்காரர்களின் மனதில் பல முறை எழுகிறது. உங்கள் இதயம் கேட்கிறது, நான் எல்லோருக்கும் நல்லது செய்தேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளவு தாமதம்? அதற்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்கிறது. வலிமையான ஆன்மாக்களை கடவுள் விரைவாக மேலே கொண்டு செல்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் மேலே செல்லும்போது அவர்கள் அதிக பொறுப்பை ஏற்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களின் வலியை தங்கள் சொந்தமாக உணர்கிறார்கள். அதனாலதான் கடவுள் உங்களை தாமதமாக தயார்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு தாமதமும் உங்களை பலவீனப்படுத்தவில்லை, அது உங்களை உள்ளிருந்து பலப்படுத்தியுள்ளது. இப்போது நீங்கள் பார்த்தால் ஒரு சிறிய பிரச்சனை கூட உங்களை தடுக்க முடியாது. அதுதான் உங்கள் வெற்றி. கடவுள் இப்போது உங்களுக்கு பலன்களை தர தயாராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் அந்த பலனை சரியாகச் சுமக்கும் நிலையை அடைந்து விட்டீர்கள். இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடாத விஷயங்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் சில விஷயங்களைச் செய்தால் உங்கள் அதிர்ஷ்டம் தாமதமாகும்.
இவற்றில் முதலாவது, நீங்கள் கோபத்தில் பேசி நீங்கள் நியாயமாக நடத்தப்படவில்லை என்று சொன்னால் அது உங்கள் இழப்பாகும். இரண்டாவது, யாராவது உங்களிடம் மிகவும் நல்ல விஷயங்களைச் சொன்னால் நீங்கள் அவர்களை உடனடியாக நம்பக்கூடாது. மூன்றாவது, உங்கள் வலியை எல்லோரிடமும் சொல்வது உங்களுக்கு நல்லது என்று விரும்பாது. நான்காவது விஷயம், உங்கள் மதிப்பை நீங்கள் மட்டுமே குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்ற உணர்வை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இந்த 4 விஷயங்களிலிருந்து நீங்கள் விலகியிருந்தால் கடவுள் உங்களுக்கு கொடுக்க விரும்புவது நிறுத்தாமல் உங்களைச் சென்றடையும். 2026 என்பது துலாம் ராசியின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் ஆண்டு. 2026 ஆம் ஆண்டு துலாம் ராசியின் வாழ்க்கையில் பழைய அத்தியாயம் முடிவடையும் ஆண்டு. இது ஒரே அடியில் மாறும் அதிர்ஷ்டம் அல்ல, அது சீராக வளரும் அதிர்ஷ்டம். இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் முடிவுகள் மற்றவர்களின் வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறாது. உங்கள் பயணம் உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கும். பணம், மரியாதை மற்றும் அமைதி அனைத்தும் ஒரே நேரத்தில் உங்களிடம் வரத் தொடங்கும். கடந்த காலத்தில் நீங்கள் நிறைய இழந்துவிட்டீர்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த ஆண்டின் இறுதியில் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது நான் எப்படி இந்த நிலைக்கு வந்தேன் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். கடவுள் துலாம் ராசிக்கு அனுப்பிய கடைசி செய்தி என்னவென்றால், நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நீங்கள் தூங்கும் இரவுகளில் உங்கள் கண்ணீரை யாரும் பார்க்காவிட்டாலும் கடவுள் அவற்றை பார்க்கிறார். நீங்கள் அமைதியாக தாங்கிய ஒவ்வொரு வலியும் உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இப்போது அந்த கணக்கு திறக்கப்படுகிறது. உங்களுக்கு தகுதியானது நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் நீங்கள் உங்கள் நன்மையை விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் உங்கள் நன்மையே உங்கள் உண்மையான பாதுகாப்பு. இந்த நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் நிச்சயமாக உங்களை நோக்கி திரும்பும். துலாம், நீங்கள் இந்த வீடியோவின் முடிவை அடைந்திருந்தால் நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு வலியும் வீண் போகவில்லை. ஏனெனில் உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கிவிட்டது. துர்காதேவி உங்கள் கண்ணீருக்கு பதிலளித்துள்ளார். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அநீதி குறையும், தடைகள் நீங்கும், ஆன பாதை தெளிவாக இருக்கும். நீங்கள் தனியாக இல்லை. துர்காதேவியின் சக்தி உங்களுடன் உள்ளது. இந்த 4 நாட்களுக்கு ஜனவரி 23, 24, 25, 26, 26 உங்கள் மனதில் நம்பிக்கையை வைத்திருங்கள். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காதீர்கள். கடவுளை சந்தேகிக்காதீர்கள். இப்போது துர்கா மந்திரத்தை கவனமாக கேளுங்கள். ஓம் தும் துர்காயை நமக என்று மீண்டும் சொல்கிறேன், கேளுங்கள். ஓம் தும் துர்காயை நமக. இந்த மந்திரத்தை உங்கள் மனதில் 21 முறை அல்லது 108 முறை தொடர்ந்து நம்பிக்கையுடன் உச்சரியுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு உள் வலிமையை தரும். இது பயங்கள் மற்றும் சவால்களை வெல்ல உதவுகிறது. இது அமைதியையும் செழிப்பையும் தருகிறது மற்றும் எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாக்கிறது.
துர்கா தேவியின் அருள் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் நுழைகிறது. இது போன்ற ஆழமான மற்றும் உண்மையான ஜாதக பகுப்பாய்வுகள் உங்கள் இதயத்தை தொட்டால் அதை கடவுளிடமிருந்து வந்த அடையாளமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அமைதியாக நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதையை எடுக்கப் போகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனடியாக பெற விரும்பினால் எங்கள் சேனலுக்கு குழுசேரவும் அதன் அருகிலுள்ள மணி ஐகானை அழுத்தவும். நன்றி.